உலகெங்கும் வாழும் உறவுகளை உரிமை வெல்ல உன்னத நோக்கத்தோடு சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களின் தலைமை, சமூக நீதி போராளி அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் வழியில் கும்பகோணத்தில் கோடிக்கணக்கான உறவுகள் ஒன்று கூடுவோம். தமிழர் தலையெழுத்தை திருத்தி எழுதுவோம், புதிய வரலாற்றை படைப்போம். நாளை கும்பகோணம் மாநகரில் தமிழகத்தின் அரசியல் வரலாற்றை புரட்டி போடக்கூடிய வன்னியர் சங்கம் நடத்தும் சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு. வன்னியர் சங்கத்தின் ஒருங்கிணைப்பில் ஒட்டுமொத்த சமுதாயமும் சங்கமிக்கக்கூடிய ஒரு மாநாடாக இந்த மாநாடு திகழவிருக்கிறது. சமூக நீதி பாதையில் முன்னவர் மருத்துவர் ஐயா அவர்களை பின்பற்றி பசுமை நாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைமையில் ஒட்டுமொத்த சமுதாயமும் ஒன்று கூடி இருக்கக்கூடிய இந்த நல்ல பொழுதில் தமிழர் ஒருவர் ஆட்சி அரியணையில் அமரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வன்னியர் சங்கம் மாநாடு. வன்னியர் சங்கம் மாநாடு என்றாலே ஒரு எழுச்சியோடு நடைபெறக்கூடிய ஒரு மாநாடு, கோடிக்கணக்கான மக்கள் திரளக்கூடிய ஒரு மாநாடு. கடைசியாக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மரக்காணத்திற்கு நடந்த மாநாட்டிற்கு பின்பாக சுமார் பதினோரு ஆண்டுகளுக்கு பின் வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடு நடக்கவிருக்கு. வன்னியர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமுதாயம் இந்த மாநாட்டை ஆவலோடு எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினர் மட்டுமல்ல, திமுக இருக்கக்கூடிய, அதிமுக இருக்கக்கூடிய மற்றும் பல இயக்கங்கள் இருக்கக்கூடிய அத்துணை சமுதாயங்களும் இந்த மாநாட்டை உற்று கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கான காரணம், கரவேட்டிட்டு கட்டிட்டு போலாம், திமுக கரவேட்டியோ அதிமுக கரவேட்டியோ கட்டிக்கிட்டு பின்னாடி ஒரு பதவிகளை கூட போட்டுக்கலாம். ஆனால் தங்களுக்கான உரிமையை வென்று தரக்கூடியது பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மாநாடு நடத்துகிறது என்றால் அந்த மாநாட்டின் பயனாக நமக்கான உரிமை கிடைக்கும் என்று திமுக அதிமுகவை சேர்ந்தவர்கள் உன்னிப்பாக இந்த மாநாட்டை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய தொண்டர்களை நல்வழிப்படுத்தி மதுவிற்கு எதிராக நல்லொழுக்கத்தோடு வளர்த்து வரக்கூடிய ஒரு இயக்கம். மருத்துவர் ஐயா அவர்கள் மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்து ஒரு மடல் எழுதுறாங்க. அந்த மடல்ல கடைசி பத்தியை படித்து பார்த்தபோது மெய் சிலிர்ந்து போனது. எப்பேற்பட்ட தலைவரின் தொண்டராக இருக்கிறேன் என்கின்ற பெருமையோடு மருத்துவர் ஐயா அவர்கள் தெளிவாக குறிப்பிடுறாங்க, மாநாட்டுக்கு அவசர கதியில கிளம்பக்கூடாது, முன்னேற்பாடோடு கிளம்புங்க, அவசர அவசரம் கிளம்பாதீங்க, மித வேகத்தோடு தான் வண்டியை ஓட்டணும், மித வேகத்தோடு தான் வண்டியை ஓட்டணும், எங்கேயும் இடை நின்று உணவு அருந்தக்கூடிய வேலை வேண்டாம். ஏனென்றால் சுற்றி இருக்கவர்கள் ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்த முயற்சிக்கலாம், அதற்கு நாம் வழிவகுத்துடக்கூடாது. தேவையற்ற கோஷங்களை எழுப்ப வேண்டாம். நாம் எல்லோருக்குமானவர்கள், நமக்கு யாரும் எதிரிகள் இல்லை, நமக்கான உரிமைக்காகத்தான் நம்ம போராடுறோம்.
அத்தனை சமுதாயமுமே நம்மளை நம்பித்தான். இந்த மண்ணில் ஒரு மாற்றம் தர வேண்டும் என்றால் அது இரு மருத்துவர்களால் மட்டும்தான் முடியும்னு அத்தனை சமுதாய மக்களும் நம்பிக்கொண்டிருக்கிறாங்க. இந்த மாநாட்டிற்கு பலதரப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் வராங்க. மாநாடு நடத்துறது வன்னியர் சங்கம். ஆனால் இந்த மாநாட்டில் சரிவிகிதாச்சாரத்திற்கு அதிகமாக கலந்து கொள்ளக்கூடியவர்கள் பிற சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், பிற சமுதாயத்துடைய தலைவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார். அந்த சமுதாயத்தை எல்லாம் வழி நடத்தி அவர்களுக்காகவும் போராடி, எப்படி நூத்தி எட்டு சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு வென்று கொடுத்தோமோ அவர்களுக்காகவும் போராடி சமூக நீதியை சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட சாதிக்கு வென்று கொடுக்கக்கூடிய ஒரே இயக்கம் பாமக தான் என்பதை நம்பி பல்வேறு தரப்பட்ட தலைவர்கள் பங்கு பெறாங்க. இந்த விழா மிகவும் பிரம்மாண்டமாக விமர்சையாக நடக்கும். இந்த விழாவில எந்த தேவையற்ற கோஷமும் இருக்கக்கூடாது. யாராவது நம்மளை சீண்டனா கூட தாங்கிட்டு வாங்க. யாராவது நம்மளை சீண்டனால் கூட பொறுமை காப்போம். நமக்கு பொறுப்பு இருக்கு, நமக்கு நம்முடைய பாதை இலக்கை நோக்கி அடைய வேண்டிய நேரம் இருக்கு. அதனால் அமைதியோடு வாருங்கள். நீங்கள் பத்திரமா வரணும் என்பதுதான் என்னுடைய பெரும் பணியாக இருக்கு என்று மருத்துவர் ஐயா அவர்கள் குறிப்பிடுறார். மாநாடு சிறக்கும், மாநாடு நிச்சயமாக வெற்றி பெறும், அதுல மாற்றம் இல்லை. ஆனால் மாநாட்டிற்கு வந்து சென்ற பின்பாக நீங்கள் வீடு சேர்ந்து விட்டீர்கள் அத்தனை பேரும் என்ற செய்தி கேட்ட பின்பாகத்தான் எனக்கு நிம்மதி பெருமூச்சு வரும் என்று அரை நூற்றாண்டு காலமாக எண்பத்தி ஏழு வயதிலும் ஒட்டுமொத்த சம தமிழ் சமுதாயத்திற்காக போராடக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்கள் குறிப்பிடுறார். நம்மளாம் மத்த கட்சி வாட பார்க்க முடியும். எப்படியாவது வாடா, நீ வந்து தாண்டா ஆகணும், எப்படியாவது வாடா, உனக்கு இரநூறுவா கொடுக்குறான், கோட்டர் கொடுக்குறான், பிரியாணி கொடுக்குறான், உன்னை குடிக்க வைக்கிறேன், போதையில வா, அப்படி வா, எதுவும் இல்லை. நீ நிதானமாக உரிமை வெல்ல வரணும். எந்த தேவையற்ற கோஷமும் போடக்கூடாது. யாருக்கும் உன்னை வெறுக்கக்கிடபடியாக நடந்துக்காத. யாராவது சீண்டனா கூட பொறுத்து போ. இதை விட நல்லொழுக்கத்தோடு ஒரு தலைவன் சொல்லிக் கொடுத்து வளர்க்க முடியுமா? எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் அப்படித்தான் எங்களை போதித்திருக்கின்றார். நாளைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநாடு, உங்களுடைய கொண்டாட்டங்கள் இருக்கலாம், ஆரவாரங்கள் இருக்கலாம், நெகிழ்ச்சி இருக்கலாம், எழுச்சி இருக்கலாம். ஆனால் எவருடைய மனதையும் புண்படுத்த வேண்டாம். நம்மை சுற்றி பருந்து கூட்டங்களும் கழுகு கூட்டங்களும் பிணந்தின்னிகள் கூட்டங்களும் எப்படியாவது இந்த மாநாட்டத்தினுடைய கூட்டத்தை குறைத்து காட்டிடலாமா? அது நடக்காது. நான் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு போராட்டம் அறிவிச்சாலே அதுல லட்சக்கணக்கான பேர் சேருவான். பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்க போராட்டம் என்றால் கோடிக்கணக்கானவர் சேர்ந்தாக வேண்டும். இதுதான் விதி, எவராலும் தடுத்து விட முடியாத நீதி. நீங்கள் எத்தனை பறந்து கேமரா போட்டு பார்த்தாலும் சரிதான், இடம் பத்தல. திருவண்ணாமலையில ஒரு வாரத்திற்கு ஒரு மாதத்துல ரெடி பண்ண கூட்டம் மாநாடு இடம் பத்தல என்ற குற்றச்சாட்டு தான் இருந்துச்சு. போலீஸ்காரன் வளைச்சு வளைச்சு நடக்க விட்டாங்க, வளைச்சு வளைச்சு நடக்க விட்டாங்க. எல்லா கூட்டத்தையும் பாதி கூட்டம் மேடையில இருந்துச்சு, முக்கால்வாசி கூட்டம் ரோட்டுல நின்னுச்சு. முக்கால்வாசி கூட்டம் கூட்டத்திற்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநாடு ஒரு சரித்திரத்தை திருப்பி போடக்கூடிய மாநாடாக நாளைக்கு அமையர். ஒட்டுமொத்த உறவுகளையும் காண ஆவலாக ஐயாவின் கடைகளை தொண்டன் நான் காத்திருக்கிறேன். உறவுகளே, கும்பகோணத்தில் தென்கோடியிலிருந்து வடகோடி வரை இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளும், எல்லா திசையிலும் இருக்கக்கூடிய உறவுகளும் வந்து சேருங்கள், வென்று காட்டுவோம். இந்த மாநாட்டிற்காக பல உணர்வாளர்கள் விமானம் ஏறி வந்திருக்கிறார்கள். லண்டனுடைய கவுன்சிலர் அண்ணன் பாப்பா வெற்றி அவர்கள்லாம் மாநாட்டிற்காகவே, இது எவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாநாடு, உரிமை வெல்லக்கூடிய மாநாடு, சமூக நீதியை காக்கப்படக்கூடிய மாநாடு, நம்மளுடைய சந்ததியை வாழ வைக்கக்கூடிய மாநாடு என்பதற்காக விமானம் ஏறி வந்திருக்கிறார்கள். நாம் உள்நாட்டில் இருந்து எவ்வளவு எவ்வளவு பேரோடு ஒன்று கூடி ஒரு கொண்டாட்டமாக செல்ல முடியுமோ அப்படி செல்வோம். ஒன்று கூடி தேர் இழுப்போம். இது நம் நாடு, நமக்கான உரிமையை வென்று காட்டுவோம். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைமையில் ஆட்சி அமைவதற்கு இந்த மாநாடு ஒரு அச்சாரமாக அமையட்டும். நன்றி.